வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ரெண்டு பேர்த்துக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ரெண்டு பேர்னா சூர்யாவுக்கும் சுமிக்கும் கிடையாது, மியாவுக்கும் சுமிக்கும், ரெண்டு பேருக்குமே இது வந்து ஒரு முக்கியமான வீடியோ. என் வாழ்க்கையில் இதோட இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிற ஒரு முடிவில் தான் நான் இதை பேசுகிறேன். முதல்ல வந்து சுமிக்கு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் மியா மேட்டருக்கு வருவோம். சுமிக்கு வந்து நான் சொல்ல வர்றது என்னென்னா, உனக்கு நான் எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்தேன். என்னைக்கு நீ வந்து ஒரு சேனலை ஆரம்பித்து அதனால் வந்து உனக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்து, சரி நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையில் ஒரு பாரம் குறையட்டும், அவங்களா சம்பாரிச்சுட்டு போகட்டும், நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல மனசோடு தான் உனக்கு நான் வந்து அக்கௌண்ட் கிரியேட்டிவ் பண்ணி அக்கௌண்ட்டு நீ யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணாலும் அதில் வந்து ஏகப்பட்ட குளறுபடிகளை பண்ணி வச்சுருந்த, அதை கிளியர் பண்ணி உனக்குன்னு சொல்லி மாதம் மாதம் வருமானம் வர்றதுக்கு உண்டான இதெல்லாம் செஞ்சு கொடுத்து நான் நல்லவனாக தான் நான் நடந்தேன். ஆனால் என்னைக்கு நீ தேவையில்லாமல் நேற்று நடந்த விஷயம், ரெண்டு நாளாக நடந்துக்கிட்டு இருக்க விஷயம் என் மனசை வந்து ரொம்பையும் பாதித்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி என்னை வந்து இந்த முடிவு எடுக்க வச்சதுக்கு காரணமே முழுக்க முழுக்க இந்த மியா பிரச்சனை தான். மியா பிரச்சனையில் மூக்க நுழைச்சு அதை வந்து ஊதி பெருசாக்கி அதை வந்து இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து விட்ட சுமியை இனிமே நான் வந்து சும்மா விட போக மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். வேணாம், சுமி கூட வாழ்ந்த வாழ்க்கை இதோட போதும், இதோட ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இது வந்து எங்கள் அம்மா ஜவஹர் நிசா அவங்க மேலே சத்தியம், என் இறந்து போன என் மையன் அன்வர் மேலே சத்தியமாக சொல்கிறேன். இனிமே வந்து சுமிக்கு விவாகரத்து நோட்டீஸு நான் சத்தியமாக கொடுக்க போகிறேன். இதிலிருந்து ஒரு துளி கூட மாற்றம் கிடையாது. நான் குடும்பத்துக்காக உழைச்சேன். எங்கே இருந்தாலும் என் பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கட்டும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் நான் வாழ்ந்தேன். எங்கே இருந்தாலும் சூர்யாவுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவளே திட்டுனாலும் சரிதான், என் பணம் நான் எப்படி செலவு பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் வீட்டுக்கு கொடுப்பேன், எது வேணாலும் வாங்கி கொடுப்பேன், என் பேரனுக்கு என் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் செய்வேன் அப்படின்னு சொல்லித்தான் நான் உங்களை வந்து பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தேன். ரெண்டாவது, அச்சுவுக்கே நாளைக்கு ஒரு கல்யாணம்னாலும் அதுக்கும் செலவு பண்ணுவேன் நான். அவனுக்கு வந்து நீ அதை கூட சொல்லியிருக்க, ஏதோ மெடிக்கல் ஷாப் வச்சு தரேன்னு சொல்லிட்டு அதுலேயும் பணத்தை ஆட்டையை போடுறதுக்கு தான் இவர் வந்து அதை மயம் பெற இழுக்கிறாருன்னு சொல்லியிருக்க. உன்னைய மாதிரி எச்ச புத்தி எனக்கு கிடையாது. பெத்த பிள்ளைக்காக வந்து செய்ய நினைக்கிறவனை போய் அதுக்காக காசை வசூல் பண்ணி அந்த காசில் வந்து நான் வந்து சுகபோகமாக குடிச்சிட்டு வாழ்க்கை நடத்துவேன்னு சொல்லி நீ நினைக்கிற. சரி, அதெல்லாம் விடு, அந்த பேச்சுக்கே நான் வரல. நேற்று நீ பண்ணது ரெண்டு நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன? அந்த பிள்ளை பாட்டுக்கு நான் பேசினா கூட வாட்ஸ்அப்பில் பேசி மியா கிட்ட என்னம்மா அந்த மாதிரி பிரச்சனை அப்படி போய்கிட்டு இருக்கு, அதுவுமே ஆரம்பித்து வச்சது மியா தான். அதை வந்து நான் பேசிக்கிருவேன், நான் முடிச்சுக்கிருவேன். தேவையில்லாமல் அதை எக்ஸ்போஸ் பண்ணி இதை பெருசாக பூகம்பமாக வெடிக்க வச்சு என்னைய வந்து அந்த பிள்ளை வந்து 3/4 மணி நேரமாக லைவில் உட்காந்து கழுவி கழுவி ஊற்றி அதை மக்கள் முன்னால் போட்டு காட்டி என்னைய கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நீ வந்து இதில் என்னத்தை உனக்கு கிடைக்க போகுது? நீ இப்படிலாம் பண்ணிட்டா என் மேலே இருக்கிற நல்ல பேரை நீ கெடுத்துடலாமா? எனக்குன்னு சொல்லி என் தங்கச்சிங்க என் மாப்பிள்ளைங்க எல்லாருமே ஆதரவு கொடுத்து நான் நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கேன். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உன் பாதை எப்படி போகுது? ஒரு நாளைக்கு வீடியோ போட்டால் அதில் 1000 கூத்தியா, காலையில் 20 நிமிஷம் கூத்தியா கூத்தியா ஒரு அப்பனுக்கு பிறந்தவனான்னு கழுவி ஊத்துற. அதே மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூத்தியா கூத்தியான்னு கழுவி ஊத்துற. எப்போ பேசினாலும் எங்கள் ரெண்டு பேரை பற்றி தான் நீ பேசிக்கிட்டே இருக்க. நான் ஒன்று சொல்லவா, ஒரே வார்த்தை, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவங்கவுங்களுக்கு வாழ்ந்துக்கிறதுக்குன்னு சொல்லி சட்டம் இருக்குது. நான் சட்டப்படியே போகிறேன். இனிமேல் உங்களை பார்க்க நான் வரப்போகிறது கிடையாது. என் பேரனை பார்க்கணுன்னா நான் வெளியே போய் பார்த்துக்கிறேன். உனக்கு நான் வக்கீல் நோட்டீஸை தர்றேன், நீ வாங்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு உன் ஜீவானம்சம் என்னமோ அதை வாங்கிட்டு உன் வேலையை முடிச்சுக்க. அதை விட்டுவிட்டு இந்த சேனலில் உட்கார வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களையா பேச விடுறது. நேற்று இதே சூர்யாவை நேற்று இது நீ பண்ண வேலையை தான் அவள் பண்ணா. எனக்கே வந்து கஷ்டமாக போய் நானே அந்த இதை கட் பண்ணி விட்டேன். ஃபோன் பேசுகிற வேலையெல்லாம் வேணாம், அந்த பழக்கம் நல்லது கிடையாது, இதோட நிப்பாட்டிக்க அப்படின்னு சொல்லி கட் பண்ணி அவள் கேட்டுக்கிட்டா, பேசாமல் இருக்கிறா. நீ ஏதாவது கேட்குறியா? யாரை வந்து தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறதுல என்ன உனக்கு கிடைக்க போகுது? அதுவும் புருஷனை வந்து இன்னொரு பொண்ணு பேச விட்டு 3/4 மணி நேரமாக அதை எங்களை கழுவி ஊற்றி நாங்கள் குற்றாலத்தில் போய் ஒளிஞ்சோமா, அந்த நேரம் அவங்க காசு போட்டாங்களாம், அதுக்கப்புறம் பாண்டிச்சேரிக்கு போகும்போது காசு போட்டாங்களாம், எல்லா காசையும் வந்து நான் வந்து சூர்யாவுக்கு தான் செலவு பண்ணேனா, சுமிக்கு இதில் எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாதான், இப்படிலாம் பேச விட்டு 3/4 மணி நேரமாக நீ பேச விட்டுருக்க. நான் பார்க்கல, ஒரு 10 நிமிஷம் தான் பார்த்தேன். இன்றைக்கி தான் எனக்கு அதுக்கு உண்டான டீட்டெயிலான தகவல் வருது. அப்போ கூட இருக்கிறவனையே உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன், எதுவும் உங்களுக்கு செய்யாமல் இருக்கேனா வைக்காமல் இருக்கேனா? இப்போ நான் உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் என் அருமை உங்களுக்கு தெரியாது. நான் இல்லைனா தான் அந்த அருமை உங்களுக்கு தெரியும். விவாகரத்து நான் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, ஜவஹர் நிசா அம்மா மேலே சத்தியமாக, என் மையன் இறந்து போல அன்வர் மேலே சத்தியமாக, இப்போ கூட நான் வக்கீலை பார்க்குறதுக்காக தான் போகிறேன். போய் அவர் மூலியமாக வக்கீல் நோட்டீஸை நான் அனுப்புகிறேன். இதில் யார் வந்து என்கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணாலும் நான் கேட்க போகிறது கிடையாது. என் குடும்பத்துக்காக நான் இருந்தேன், எங்கே இருந்தாலும் என் குடும்பங்கிறதுல ஒரு கண்ணாக இருந்தேன். இப்போ கூட காலைல வரும்போது சுமி என்கிட்ட ஃபோன் பண்ணி, இது உங்கள் மேலே வந்து தப்பு இல்லை, சூர்யா பேசுறதுனால தான் தப்பு, அதனால தான் அந்த பிள்ளை வந்து அந்த கொடுத்த காசை திருப்பி கேட்டுச்சு மியா அப்படின்னு சொல்லி இப்போ நீ என்கிட்ட பேசுன. நான் ஒரே வாரத்தை உங்கள்கிட்ட என்ன பேசினேன், உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, வக்கீல் நோட்டீஸ் வரும், அதுக்கு என்னங்கிறத மாத்திரம் கையெழுத்து போட்டு கொடுத்து கோர்ட்டில் கேஸை பார்த்துக்கிறலாம். எத்தனையோ பிரச்சனைகள் நாங்களும் பார்த்துட்டோம். கோயம்புத்தூர் பிரச்சனையிலேருந்து, மதுரையிலேருந்து, அவனுக்கு போக்சோ கேஸ் போட்டதுலேருந்து, அச்சுவுக்கு வரிசையாக எல்லா பிரச்சனையும் நானும் சமாளித்து அதையெல்லாம் பேஸ் பண்ணிக்கிட்டு தான் வர்றோம். இந்த 80,000 ரூபா பிரச்சனை எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. நான் என்ன 80 லட்சமாக கடை வாங்கியிருக்கேன்? அதுவும் நான் கடை வாங்கலை, அன்பாக கொடுத்தாங்க. யாருக்கிட்டையும் பிச்சை எடுக்காதீங்க, நான் தர்றேன் உனக்குன்னு சொல்லி ஒரு பாசத்தோடு கொடுத்த ஒரு தோழியாக தான் நான் நினச்சேன். என்னைக்கு வந்து நட்புக்கே விலை பேசி அதை கேவலப்படுத்தினாங்களோ அதுக்கப்புறம் அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. இவ்வளவு நாளாக வந்து நம்ம அவங்ககிட்ட பேசுனது, மியா கிட்ட பேசுனது, பழகுனது சுத்தமான நட்பு, தூய்மையான ஒரு தோழியாக நினச்சி கஷ்டத்தில் உதவுன ஒரு கடவுளாக தான் நான் நினச்சேன். ஆனால் அந்த கடவுளையே வந்து இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு காசுக்காக என்னைய அசிங்கப்படுத்தி எனக்கு நான் அங்கே கொடுத்தேன் இங்கே கொடுத்தேன், நீங்கள் குற்றாலத்தில் போய் ஒளிஞ்சிங்க, நான் அதுக்கெல்லாம் பணம் கொடுத்தேன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அந்த காசு எனக்கு தேவை கிடையாது. நான் வாங்கினது உண்மைதான், திருப்பி நான் கொடுத்துருவேன். ஆனால் உங்ககிட்ட நான் மொத்தமாக வாங்கலை. நீ எனக்கு வந்து 80,000 ரூபா கொடுத்தா எத்தனை 4 வருஷமாக என் கூட நீ பழகியிருக்க. கோயம்புத்தூரில் வந்து சூர்யா வந்து குண்டாசில் இருந்தப்ப நான் முதல்ல வெளியே வந்தேன். அந்த நேரம் தான் நீ என்கிட்ட பேசி பழக ஆரம்பித்த. அப்போ இருந்து எனக்கு வந்து நீ இப்போ வரைக்கும் செஞ்ச அமௌண்ட்டு தான் நீ 80,000 ரூபா சொல்கிற. அதுக்காக வந்து 4 வருஷம் உனக்கு நான் அதை இல்லை, 10 மாதம் நான் வந்து உன் காசை தர்றேன். 80,000 ரூபா உனக்கு மொத்தமாக கொடுக்க மாட்டேன். 10 மாதம் 8,000 ரூபா 8,000 ரூபாயா 10 மாதம் கொடுத்து உன் கணக்கை நான் முடிச்சிருவேன். அது நான் 4,000 ரூபா போடுறேன்னு நாங்கள் தானே செலவு பண்ணுங்கிறீங்க. நானும் சூர்யாவும் நாங்கள் 2 பேருமே ஆளுக்கு பாதி காசாக போட்டு, இல்லை சூர்யா கூட கொடுக்காட்டினாலும் நானே கூட முழுசாவே மாதம் மாதம் 8,000 ரூபாயா உனக்கு காசை கொடுத்து கடன் அடைச்சிடுறேன். சரியா? நான் கடன் தான் அது. நீ வந்து எனக்கு கொடுத்தது அன்பளிப்பு, ஆனால் அதை நீ கடன்னு சொல்லிட்ட, என்னை கடன்காரன்ட்ட. நீ ஒரு பிரச்சனையும் இல்லை, உன் காசை வாங்கிக்க. இதோட சுமி, இந்த பிரச்சனையை இவ்வளோ தூரம் நீ பெருசாக்கின பற்றியா, பெருசாக்குனதுக்கு நீ தண்டனை அனுபவிச்சே ஆகணும். நான் உன் கூட இருந்தாலாவது இந்த 80,000 இல்லை 8 லட்சம் வரைக்கும் நான் செலவு பண்ணுவேன். ஏன்னா என் வீடையே எழுதி வச்சுட்டு தானே வந்தேன். உங்களுக்கு 50 லட்ச ரூபா வீடை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சூர்யாக்காக உதறி தள்ளிட்டு வந்தவன் தான் நான். எனக்கு இந்த 80,000 பெருசு இல்லை. ஆனால் உன் கூட இருக்கிற எல்லா தொடர்புகளும் <clears throat> இதோட முற்றுப்புள்ளி. எனக்கு தேவை என் பெரிய மையன், என் பேரன், அவ்வளோதான். சின்ன மகனை கூட நான் வந்து கூப்பிட்டா கூட அவன் ஓன் பிள்ளை, அம்மா பிள்ளைன்னு சொல்லி அவன் உன் கூட தான் பாசமாக இருப்பான். அவனை நீ வச்சுக்க. நான் அவன் கல்யாணத்துக்கு கூட நீ கூப்பிட்டா கூட நான் வந்தாலும் வருவேன், வரலனாலும் இல்லை, நான் வரப்போகிறதும் கிடையாது. நீயே பார்த்துக்க, நீயே அவனுக்கு நல்ல காரியங்களை செஞ்சு வச்சுக்க. எது செஞ்சாலும் இனிமேல் என் சார்பாக செஞ்சால் என் பேரனுக்கு செய்வேன், என் பெரிய மகனுக்கு செய்வேன், அவ்வளவுதான். இனிமேல் உனக்குன்னு சொல்லி ஒரு 10 காசு கொண்டு வந்து கொடுக்க மாட்டேன். உன் வீட்டு வாசப்படியும் நான் மிதிக்க மாட்டேன். இதோட முடிஞ்சு போச்சு. இதுக்கு ஆரம்பிச்சு விட்டது நீ தான். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே எவ்வளவோ பிரச்சனையில் மன உளைச்சல்லேருந்து இப்போ தான் வெளியே வந்தோம். ஏற்கனவே இந்த செட்டப் கிளவினால பல பிரச்சனைகள். அவள் உட்காந்துக்கிட்டு ஏற்கனவே ஒரு கேஸு, கோயம்புத்தூர் கேஸு ஓடுது, மதுரை கேஸு ஓடுது. இது போக நிறையா விஷயங்களில் வந்து நாங்கள் கோர்ட்டு கேஸு வக்கீலுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதையும் தாண்டி இப்போ மூணாவதாக நீ ஒரு பிரச்சனையை இப்போ தான் ஒரு 10 நாளாக 15 நாளாக அந்த கிழவி உள்ளே போனதுக்கப்புறம் நாங்கள் நிம்மதியாக இருக்கோம். நீ புதுசாக மியா மூலியமாக ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து மியாவை பேச விட்டு அதை தூண்டி விட்டு பிரச்சனையை பூகம்பமாக்குனது நீ தான். இது போக வந்துக்கிட்டு டெய்லி லைவில் உட்காந்துக்கிட்டு பேடு கமெண்டாக போட வைக்கிறது, <clears throat> போடுற கமெண்ட்டை பூரா படிக்கிறது, அதை கை கொட்டி ரசிக்கிறது. நாங்கள் 2 பேருமே நீ வேணாம், உன் பஞ்சாயத்தே வேணான்னு சொல்லி எங்களுக்குள்ளேயே பேசி வீடியோ போட்டுக்கிட்டாலும் அதையும் விடுறதில்ல.
அந்த வீடியோவையும் ஓப்பனாக ஸ்பீக்கரில் போட்டு உட்காந்துக்கிட்டு எங்கள் வீடியோவை வச்சு எங்களையே ட்ரோல் பண்ணுற. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி என்னன்னா, நான் சொன்னதுதான், விவாகரத்துங்கிறது யார் யாருக்கு வேணாலும் பண்ணலாம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அது மியா மூலியமாக உனக்கு வந்திருக்கு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பிரச்சனையை நீ அப்படியே விட்டுருந்தா, இதை எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா அதுவாக டிஸ்போஸ் ஆகிருக்கும். நான் பேசியிருப்பேன் எங்களுக்குள்ள பரஸ்பரமாக. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பிள்ளை ஒன்றும் ஒரு கொடூரமான ஒரு அந்த புத்தி கிடையாது, ஒரு கடினமான ஆள் கிடையாது, உதவுனதை சொல்லி காட்டவும் செய்யாது. ஆனால் நீ பண்ணின வேலைனால தான் இவ்வளோத்துக்கும் காரணம். இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் பெருசாக்குனதே நீ தான். மற்றபடி மியாவுக்கும் நான் ஒன்று சொல்கிறேன், நாங்கள் உன் விஷயத்தில் தலையிடவே இல்லை. நான் ஏற்கனவே உன் மேலே ஏதோ ஒரு விஷயத்துக்கு விளையாட்டாக சத்தியம் பண்ணேன். அந்த சத்தியத்துக்கு நான் அம்மா இல்லாத பிள்ளை, அப்பா இல்லாத பிள்ளை, என் மேலே எப்படி ஒரு சத்தியம் பண்ணலான்னு சொல்லி நீ 20-25 நாளாக என் லைவுக்கும் வரல, என்கிட்ட ஃபோன்லேயும் பேசலை, எனக்கு சூப்பர் சாட்டும் பண்ணலை. உன் வேலையை பார்த்துட்டு நீ போயிட்ட. திடீர்னு நீயாக தான் ஒரு நாள் வந்த என் லைவுக்கு. நைட்டு 10 மணி லைவில் வந்து நான் உங்கள்கிட்ட பேசணும், நீங்கள் வந்து கால் அட்டன் பண்ணுங்கன்ட்ட. நானும் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணப்பையும் அன்னைக்கு நீ வந்து ஒரு மாதிரி தான் பேசின. யூடியூப்பில் உங்களுக்கு யூடியூப்பை இது பண்ணிட்டா வந்து வருமானம் எப்படி வரும், நீங்கள் வந்து உங்களுக்குன்னு சேமிச்சுக்கோங்க அப்படின்ட்ட. சரி, அது கூட ஒரு நல்லது தான், ஏற்றுக்கிறலாம். ஆனால் அதுக்கு அடுத்த நாள் நீ பேசின பற்றியா, அங்கே நீ தப்பு பண்ணுன. நீ வந்து படிப்பை வந்து அவள் 7வது படித்தவ உங்களை ஏமாற்றி வந்து திறமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, நீங்கள் ஏன் இப்படி வந்து பாவாடைக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு பயந்தாங்குழியாக இருக்கீங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்ட. அவள் பாட்டுக்கு சும்மா தான் இருந்தா. சூர்யா உன் விஷயத்துக்கு வந்தாளா இல்லை இதுக்கு முன்னால் வந்து உன்னைய பற்றி மியாவை பற்றி ஏதாவது அவள் பேசியிருக்காளா? யார் ஆரம்பிச்சு விட்டா? நீ தானே ஆரம்பிச்ச. சூர்யா மேலே ஏதாவது தப்பு இருக்கா? அப்படி இருந்து சூர்யா டீசெண்டாக பேசிட்டு விட்டுட்டான். ஆனால் நேற்று நீ உட்காந்துக்கிட்டு 3/4 மணி நேரம் உட்காந்து அளந்து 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 எங்களை ரெண்டு பேரையுமே அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நக்கல் பண்ண. அதுக்கு முத நாள் அழுத, எனக்கு வந்து இப்படி இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார்? சூர்யா மேலே எந்த தப்புமே கிடையாது. சூர்யா உன் விஷயத்தில் தலையிடவே கிடையாது. இப்பயும் சொல்கிறேன், சூர்யா எனக்காக தான் எதுவுமே பேசலை, ஒன்றையும் பேசலை. எப்பா உடுப்பா, ஏதோ அது பேசுதுன்னா மியாவுக்கும் எனக்கு உள்ள பிரச்சனைன்னு சொன்னோன்னா அது முற்றுப்புள்ளி வச்சிருச்சு. ஆனால் நீ திருப்பி உட்காந்துக்கிட்டு சுமி லைவில் போய்கிட்டு அதை கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் கொடுத்த காசெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுங்க, நான் என்ன கொடுத்துருக்கேங்கிறத எல்லாத்துக்கும் வந்து போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் 3/4 மணி நேரம் உட்காந்துக்கிட்டு எங்கள் ரெண்டு பேரையும் கழுவி கழுவி ஊற்றிருக்கேன். இதில் யார் மேலே தப்பு? ஒருத்தனை போய் நட்புனா நீ என்கிட்ட தனிப்பட்ட முறையில் கூட சொல்லு, உனக்குன்னு ஏதாவது சேர்த்து வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஏன் பப்ளிக்லேயே அதை சொல்லணும்? மீடியாவுக்கு அப்போ நீ விளம்பரம் தேடிக்கிறியா? இல்லை 3/4 மணி நேரம் எதுக்கு உட்காந்து எங்கள் ரெண்டு பேரையும் கழுவி ஊற்றணும்? தெரிஞ்சு தானே கொடுத்த. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நீ சொல்கிற மாதிரி கள்ளக்காதல்னே வச்சுக்க, நாங்கள் ரெண்டு பேரும் குடிக்கிறவங்க தான், கும்மாளம் போடுறவங்க தான், கூத்தடிக்கிறவங்க தான். எங்கள் ரெண்டு பேருக்கு எதுக்கு நீ பணம் போட்ட? இப்போ அப்போ முதல் தடவே தெரியாதா நாங்கள் ரெண்டு பேரும் குடிப்போம், கும்மாளம் அடிப்போம், நான் அவள் கவட்டக்குள்ளேயே கிடக்கிறேன், அவள் பாவாடைக்குள்ளே தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க, பயந்தாங்கோலிங்கிறது உனக்கு தெரியாதா? தெரிஞ்சுதானே எங்களுக்கு பணம் போட்ட. 4 வருஷமாக வராத ஞானோதயம் உனக்கு இப்போ எப்படி வந்துச்சு? நான் கேட்குறேன். இவ்வளவு நாளாக சும்மா தானே இருந்த, இப்போ மாத்திரம் வந்துக்கிட்டு உன்னைய திருப்பி எதிர்த்து பேசினா உன்னைய வந்துக்கிட்டு நான் ஒன்று சொல்லவா, நீ பேசுறது எல்லாமே நியாயம்னு சொல்லி யாருக்கிட்டையும் சொல்லாத. உனக்காக வந்து ஜஸ்டிஸ் பார் மியா, மியா ஆர்மி, மியாவுக்கு நியாயம் வேணும், 80,000 ரூபாய் திருப்பி கொடுனோன்னா எல்லாம் சரியாக போயிருமா? நான் காசை கொடுத்துருவேன், நீ பேசின பேச்செல்லாம் நீ திருப்பி வாங்கிக்கிற முடியுமா? இல்லை இப்போ நீ பேசியிருக்கீல, நீங்கள் இதை பண்ணீங்க அதை பண்ணீங்க, நீ நேற்று பேசுனது எதுவுமே நான் கேட்கல. ஓரலாக எனக்கு வந்த தகவல் படி சொல்கிறேன். உங்ககிட்ட காசு வாங்கி தான் செட்டப் கிழவியோடைய இதுக்கு பயந்துக்கிட்டு கேஸுக்கு பயந்துக்கிட்டு குற்றாலத்தில் போய் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிட்டு லைவ் போட்டப்போ நான் தான் பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீல. பாண்டிச்சேரிக்கு பணம் கொடுத்தது யாருக்காக கொடுத்த? சூர்யாவுக்காக கொடுத்தியா? அந்த 10,000 ரூபாய் யாருக்கு சம்மந்தப்பட்டது? அச்சுக்கு தானே கொடுத்த. அப்போ அச்சுவுக்கும் சுமிக்கும் எனக்கும் தானே அதில் உள்ள தொடர்பு. நான் எப்படி நீ எப்படி இப்போ பணத்தை கேட்டிருக்கணும்? திருப்பி நீ கொடுத்த காசை நீ கொடு, சுமிக்காக செலவு பண்ண காசை நான் சுமிக்கிட்ட வாங்குறேன்னு சொல்லி இல்லை நீ சொல்லணும். 80,000 ரூபாய் வாங்கி நானாக வாங்கி ரவா லட்டும் பொறி உருண்டையும் வாங்கி தின்னேன். எல்லாமே இவங்களுக்கு தானே செலவு பண்ணேன். சுமிக்கும் செலவு பண்ணியிருக்கேன், அதில் சரிபாதி சூர்யாவுக்கும் பண்ணியிருக்கேன், நானும் அனுபவிச்சிருக்கேன். அப்போ நான் எப்படி பார்த்தா சூர்யாவுக்கு உண்டான காசை நான் ஏற்றுக்கிருவேன், ஏன்னா சூர்யா கூட இருக்கிறதுனால. சுமிக்கு பண்ண செலவையும் என்கிட்ட சேர்த்து கேட்கறதுல உனக்கு என்ன லாஜிக் இருக்குது? அப்போ சுமிக்கு பண்ண காசு அச்சுவுக்கு பண்ண காசை நீ அவங்கள்ட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவங்க இனிமேல் என் குடும்பம் கிடையாது. நான் விவாகரத்து பண்ணிட்டேன்னா அவங்க யாரோ நான் யாரோ. அப்போ அதை நீ தான் பார்க்கணும், அவங்ககிட்ட கேட்டுக்கிறணும். என்னால் எவ்வளவு தர முடியுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அதை முடிச்சு விட்றதா நல்லது. இதுக்காக நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ணி எம்பசிக்கு அனுப்பி திருப்பி நான் அங்கே வந்து பதில் சொல்லி இந்த பிரச்சனை ஏற்கனவே எங்களுக்கு தலைக்கு மேலே 1008 பிரச்சனைகள் இருக்குது, அதோடு சேர்த்து இந்த பிரச்சனையை எங்களால் ஏற்றுக்கிற முடியாது. இந்த பிரச்சனையை ஏற்படுத்தி விட்ட சுமிக்கும் ஒரு முற்றுப்புள்ளி, இதுக்கு வந்து மூல காரணமாக இருக்கிற மியாவுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. நீ இனிமேல் எனக்கு ஒரு தோழியும் கிடையாது, நான் வந்து உனக்கு ஒரு நண்பனும் கிடையாது. ரெண்டு பேருமே வந்து பரஸ்பரமாக பிரிஞ்சிருவோம், ரைட்டா? இனி நீ என்னதான் நீ எனக்கு வந்து நீ ஆறுதலாக பேசினாலோ இல்லை சுமி வந்து இதுக்கு வந்து சமாதானப்படுத்த வந்தாலோ, ஒருத்தவங்களை நான் மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன்னா கடைசி வரைக்கும் அவங்கள மனசுக்குள்ளே ஏற்றுக்கிற மாட்டேன். இது எல்லாருக்குமே தெரியும், குறிப்பாக சுமிக்கு நல்லா தெரியும். நான் சுமியை விட்டு விலகும் போதே நான் சொன்னேன், என்னை நீ ரொம்ப உதாசீனப்படுத்துகிற, இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்ப, ஒரு தடவை நான் ஒருத்தவங்களை ஒதுக்கிட்டேன்னா திருப்பி அவங்கள்ட்ட வந்து என் மனசு போகாதுன்னு சொன்னேன். இப்போ வரைக்கும் சுமி எவ்வளவோ முயற்சி பண்ணுச்சு, என் கூட சேர முடியுதா? என்ன பண்ணாலும் நான் அவளை ஏற்றுக்கிறேனா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் உனக்கும் சொல்கிறேன், ஒரு தோழியா ஒரு நண்பியா உன் கூட நான் நல்லபடியாக ஒரு வார்த்தை கூட இந்த 4 வருஷத்தில் தப்பான வார்த்தைகளையோ எதையுமே யூஸ் பண்ணது கிடையாது. அது அந்த கடவுளுக்கும் என் தாயாருக்கும் தெரியும், சரியா? இறந்து போன என் மகன் மேலே ஆணையா உங்ககிட்ட இது வரைக்கும் நான் எந்த ஒரு வார்த்தை தவறான வார்த்தைகளை பேசுனது கிடையாது. நம்ம நட்பு கண்ணியமான நட்பு. எப்படி நாகரீகமாக நம்ம பழகணுமோ அதே மாதிரியே நாகரீகமாக நம்ம விலகிடுவோம், அதான் நல்லது. உன் காசை நீ வாங்கிக்க, அவ்வளோதான். கொடுத்த காசை சொல்லி காட்டுறவங்க நட்பே கிடையாது, அவங்க நண்பியும் கிடையாது, எனக்கு தேவை கிடையாது, நீ விலகிக்க. சுமிக்கும் அதே மாதிரி தான் சொல்லிட்டேன்.
இனிமே இதை மாதிரி ஒவ்வொருத்தவங்களையா விட்டு பேச விடுறது, ஒவ்வொருத்தவங்களையா விட்டு நீ அவமானப்படுத்துறது, நீ என்னை கேவலப்படுத்துகிற நான் ஏற்றுக்கிருவேன். நீ ஒவ்வொரு ஆளையாக ஃபோன் போட்டு கொண்டு வந்து கொண்டு வந்து கேவலப்படுத்துறதை என்னால் ஜீரணிக்க முடியலை. ஏதோ தெரிஞ்சும் தெரியாமல் உன் சேனலுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல வழி காட்டி விட்டுட்டேன். இதோட உனக்கு எனக்கு உள்ள பிரச்சனையை முடிச்சுக்கிருவோம். உனக்கு விவாகரத்து கொடுக்கறது 100% கன்ஃபார்ம், சத்தியம் சத்தியம் சத்தியம். அதே மாதிரி நாளைக்கு என் உயிர் போனாலும் என்னை வந்து இந்த வீட்டில் தான், சூர்யா வீடு வேணாம், உன் வீடு வேணாம், மையங்களும் வர வேணாம், பேரனும் வர வேணாம், யாருமே நீங்கள் அங்கேருந்து வர வேணாம். என் வீடு தான் இங்கே வச்சு எனக்கு எது செஞ்சாலும் செய்யட்டும். இங்கேயே என்னுடைய பாடி இங்கே இருக்கட்டும். இறந்ததுக்கப்புறம் கொண்டு போய் இந்த வில்லாபுரம் பள்ளியாசல இல்லை சுப்பிரமணியபுரத்துக்கு ஜமாத்துக்கு உண்டான பள்ளியாசல என்னை போய் அடக்கம் பண்ணிக்கிறட்டும். யாரும் வந்து எனக்காக வர வேணாம். என்னை எங்கேருந்தோ நான் சூர்யா வீட்டிலேயே செத்தா கூட என்னை தூக்கிட்டு போய் உன் வீட்டில் வைக்க வேணாம், என்னை பார்த்துக்கிற வேணாம், எனக்காக இறுதிச் சடங்குகளை எதுவுமே செய்ய வேணாம். ஏன்னா இதோட முடிஞ்சு போச்சு. நான் சொல்கிறது 100க்கு 100 என் உள்ளத்துல இருந்து நான் வந்து அழுகக்கூடாதுங்கிறதுக்காக நான் அடக்கி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணேன். ஆனால் எனக்கு மாத்திரம் திருப்பி திருப்பி ஏன் தான் ஆண்டவன் வந்து இவ்வளவு சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுக்குறான்னு சொல்லி எனக்கு தெரியலை. நான் யாருக்கு எந்த கெடுதலும் நினைக்கல. எல்லாரும் நம்மளை நம்பி வந்தவளும் நல்லா இருக்கணும், நம்மளுக்காக நம்ம கட்டிக்கிட்டு வந்தவளும் நல்லா இருக்கணும் தான் நான் நினச்சேன். ஆனால் இவளை கூட ஒரு பங்குல சேர்த்துடலாம் சூர்யாவை. ஏதோ சரி ரைட்டு, ஒரு நாள் சண்டை போட்டாலும் கோபத்தை வந்து அடித்து காட்டுவா, மூக்கை உடப்பா, இல்லை எதையாவது கொட்டையை பிடிச்சி பிச்சு விடுவா, இல்லை மண்டையை போய் செவத்தில் முட்டி பிரச்சனை. ஒரு நாளில் கோவப்படுறவங்கள்ட்ட வந்து குணம் இருக்கும், அடித்தாலும் என்னை ஆதரவு கொடுக்குறவ அவ. ஆனால் நீ வந்து கூடவே இருந்து புருஷனாக இருந்தும் என்னை வந்து கழுத்தறுத்து என்னை வந்து கண்ணு முன்னாலேயே என்னை ரணரணமாக வேதனைப்படுத்தி பார்க்கணுங்கிற ஒரு கேரக்டர். நீ ஒரு சைக்கோ. இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நான் சொன்னதான் முடிவு. இதுலேருந்து எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கு மேலே என் மகன் வந்து என்கிட்ட பேசுனான்னா அவனுக்கிட்ட நான் எப்படி பேசணும் சமாளிக்கணுங்கிறது எனக்கு தெரியும். இதைத்தான் நீ எதிர்பார்த்த. நேற்று முதற்கொண்டு என் பேரங்கிட்ட பேசுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஃபோனை கொடுன்றதுக்கு கூட நீ கொடுக்கல. அப்போ எவ்வளோ ஒரு கொடூரமானவளாக இருப்ப நீ. பேரங்கிட்ட இப்போ ஃபோனை கொடுக்க மாட்டேங்கிற. கேட்டால் முழுசா நீ வந்தாதான், முழுசா வர்ற அளவுக்கு நீ நடக்கலை. நீ என்றைக்குமே வந்து என்னைக்கு எனக்கு நீ வந்து அந்த ரிஃபாயி சஃபி விஷயத்தில் உன்னுடைய அரை நிர்வாண படங்கள்லாம் வெளி வந்துச்சோ அன்னையோட முடிஞ்சு போச்சு. அதை நீ எடிட்டிங்கு கட்டிங் ஒட்டிங்கன்னு சொன்னால் கூட என்னால் அதை ஏற்றுக்கிற முடியாது. ஏன்னா என் பொண்டாட்டி உடம்பு எனக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. அதனால் நீ சொல்கிறதெல்லாம் வெளியே யாருக்கு வேணாலும் சொல்லு. நானும் உன்னை எதுலேயுமே வந்து விட்டு கொடுக்காம காப்பாற்றி உனக்கு ஒரு நல்ல மரியாதை கொடுத்து எப்பயுமே யாராக இருந்தாலும் பகைச்சிக்கிட்டு உனக்காக நான் செஞ்சேன். ஆனால் நீ அப்படி நினைக்கல. தினம் தினம் என்னைய உட்காந்துக்கிட்டு கூத்தியான், ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா, அவனை இவனேன்னு சொல்லி வேகப்பட்ட விஷயங்கள் பேசிக்கிட்டே தான் இருக்க, நிறுத்த மாட்டேங்கிற. இனிமே நீ வந்து நான் விலகுனதுக்கப்புறம் விவாகரத்து உனக்கு கொடுத்ததுக்கப்புறம் நீ பேசுனேன்னா நான் சட்டப்படி நான் நடவடிக்கை எடுப்பேன்ல, அதை யாராலையும் தடுக்க முடியாதுல்ல. பொண்டாட்டியாக இருந்தாலும் பொண்டாட்டிங்கிற உரிமை விவாகரத்து வர்ற வரைக்கும் தான். விவாகரத்து வந்துருச்சுன்னா நீ ஒரு மூணாவது மனுஷி, நான் உனக்கு ஒரு மூணாவது மனுஷன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்னங்கிறத நான் பார்த்துக்கிறேன். ரைட்டா? இதுதான் எனக்கு இன்னைக்கு சொல்ல வந்த விஷயம். ரெண்டு பேருக்குமே ஒரு தீர்வு சொல்லிட்டேன்.
ஏன்னா யாருக்குமே நான் பாரமாக இருக்க விரும்பலை. எனக்குன்னு இருக்கிறவ சூர்யா இருக்கா. அவள் அடித்தாலும் மிதித்தாலும், இல்லை நான் அவளை அடித்தாலும் மிதித்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே போய்க்கிறட்டும் பிரச்சனை. இவங்களுக்காக வந்துக்கிட்டு தினம் மன உளைச்சலுக்கு, ஏன்னா எங்களுக்கு எங்கள் தலைக்கு மேலே உள்ள பிரச்சனையை பார்க்கவே எங்களுக்கு நேரம் பத்தலை. இதில் இதை வேற திருப்பி புது புது பிரச்சனையை என்னால் வந்து பார்க்க முடியாது. இதோட இதுக்கு சுமிக்கு ஒரு எண்டு கார்டு, அந்த இவங்களுக்கு ஒரு முடிவு, மியாவுக்கு ஒரு முடிவு, அவ்வளவுதான். இதுக்கு மேலே எந்த ஒரு இதுவும் பேசாதீங்க, கேட்காதீங்க. சாயங்காலம் 6 மணியில் எவ்வளோ எதாக இருந்தாலும் பேசிக்கிறலாம். பாய்.